Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். Deuteronomy chapter twenty nine verse twenty nine. மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளின்படியெல்லாம் செய்யும்படிக்கு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவைகள். ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, மறைவானவைகளுக்காய் நன்றி சொல்லுங்கள், மறைந்திருக்கிறவைகளுக்காய் நன்றி சொல்லுங்கள், மறைக்கப்பட்டவைகளுக்காய் நன்றி சொல்லுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அநேக வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய கண்களுக்கு மறைவாக சில காரியங்கள் உண்டு. எல்லாவற்றையும் கர்த்தர் கண்களுக்கு காண்பிக்க மாட்டார். மறைவானவைகள் தேவனுக்கே உரியவைகள். அது ஆண்டவருக்கு மாத்திரம்தான். அந்த பகுதியை நம்ம நோண்டவே கூடாது, அதை குறித்து யோசிக்கக்கூடாது. அது நம் கண்களுக்கு கர்த்தரே மறைத்திருக்கிறார். வெளிப்படுத்தப்பட்டவைகளோ அது நமக்குரியவைகள். யாக்கோபின் வாழ்க்கையில கர்த்தர் யோசேப்பை, யோசேப்பின் உருவாக்குதலை வேண்டுமென்றே மறைத்தார். பதினேழு வயதுல யோசேப்பு பிரியும் போது யாக்கோபுடைய கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த பலவருண அங்கிய அந்த பையனுக்கு போட்டு அனுப்புனது தான். அந்த அந்த மெமரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த ஞாபகம் அப்படியே அப்படியே இளமையாக இருக்குது. யாக்கோபு அழுகுறாரு, புலம்புறாரு, என் பையன் செத்துட்டான்னு புலம்புறாரு. ஆனால் அவர் கண்ணுக்கு முன்னால் இருக்கிறது பலவருன்னு அங்கி போட்ட யோசேப்பு தான். அந்த அதுதான் கடைசியாக அவர் பார்த்தது. ஆனால் இப்போ நாட்கள் உருண்டோடுகின்றன. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள், டுவெண்ட்டி டூ இயர்ஸ். இந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளும் யோசேப்புக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை குறித்து யாக்கோபுக்கு கர்த்தர் சொல்லவே இல்லை.
யாக்கோபுக்கு கர்த்தர் சொப்பனத்தில் பேசுவார். ஏன்? தன் வீட்டை விட்டு அவன் கோளுங்கையுமா போகும்போது பெத்தேல்ல அவனை சந்தித்த கர்த்தர் தானே. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி வாக்கு பண்ண தேவன் தானே. ஒரு ஒரு இடத்துலையும் அவன்கிட்ட கரெக்டாக சொப்பனத்தில் பேசுவார். லாபான் உன்னை துரத்தி வருவான், சொப்பனத்தில் பேசுகிறார். நீ இந்த ராத்திரி லாபானை விட்டு கிளம்பு, சொப்பனத்தில் பேசுகிறார். இப்படி யாக்கோபோடு பேசி கொண்டு வருகிற தேவன் ஒரு நைட்டு யாக்கோபை பார்த்து ஆண்டவர் சொல்லியிருக்கலாம்ல, யாக்கோபே உன் பையன் எகிப்தில் தான்ப்பா இருக்கான், பத்திரமா இருக்கான், நான் அவனை நல்லா தான் வச்சுருக்கேன், நீ பயப்படாத, ஆ ஏற்ற வேளையில் நான் விளங்க பண்ணுவேன். ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, யாக்கோபு நிம்மதியாக இருந்திருப்பாரு. அநேக வேளைகளில் நம்மளும் அது மாதிரி ஆண்டவர்கிட்ட கேட்குறோம் தெரியுமா? ஆண்டவரே நீர் என்ன செய்கிறீர் ஆண்டவரே, என் வாழ்க்கையில் என்ன பண்ணிட்டு இருக்கிறீர் எனக்கு புரியல ஆண்டவரே, என் கண்ணுக்கு தெரியலையேப்பா, நான் உங்களையே பார்த்துட்டு நிற்கிறேனப்பா, மறைஞ்சிருக்கிற இடத்துல என்னப்பா நடக்குது? இந்த காலை வேளையில் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, மறைவானவைகள் தேவனுக்கே உரியவைகள், அதிலே கர்த்தர் உங்களுக்காய் நன்மையை தான் செய்கிறார் என்று மாத்திரம் விசுவாசியுங்கள். யாக்கோபு அந்த இடத்துல கர்த்தர் எனக்கு செய்கிறதெல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லியிருந்தாருன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆனால் அவருக்கு அந்த விசுவாசம் அந்த இடத்துல வர முடியல. மறைந்த இடத்துல ஏன் கர்த்தர் யாக்கோபுக்கு மறைத்தார்? அவருடைய கண்களுக்கு முன்பதாக அந்த பலவருண அங்கி தானே தெரிஞ்சுது. இப்போ இதுக்கு இடையில ரெண்டு வஸ்திரம் மாறப்போகுது யோசேப்புக்கு. ஒன்று அடிமையின் வஸ்திரம் போர்த்திபார் வீட்டில், ரெண்டு சிறைச்சாலையில் பிரிசனர்ஸ் ட்ரெஸ், சிறை கைதிகளின் வஸ்திரம். இந்த வஸ்திரத்தெல்லாம் யாக்கோபு பார்த்தா சும்மா இருப்பாரா? தன் பையனுக்கு இது நடந்தால் சும்மா இருப்பாரா? ஓடி போய் கூட்டு வந்துட மாட்டாரு. இல்லைன்னா யாப்போக்கு நதிக்கரையில் உட்காந்து ஜெபித்தது போல ஃபைட் பண்ணி ஜெபிச்சிருவார் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே என் பையனை நீங்கள் விடுவித்தால் ஒழிய அப்படின்னு ஜெபிச்சிட்டாருன்னா ஆண்டவரால் யாக்கோபுக்கு இறங்கி தானே ஆகணும். யாக்கோபு மேலே பிரியமுள்ள தேவன் தானே. அதனால தான் யாக்கோபுக்கு இதை அறிவிக்கலை. சில நேரங்களில் மறைந்திருக்கிற காரியங்கள் நமக்கு தெரிந்தால் தேவ சித்தம் தேவ திட்டம் நம் வாழ்க்கையில் நிறைவேறுவதற்கு நம்ம ஒப்பே கொடுக்க மாட்டோம். கர்த்தரிடத்தில் எப்படியாகிலும் போராடி அதிலிருந்து வெளியில் வர ட்ரை பண்ணுவோம், அதை மீட்டுக்கொள்ள ட்ரை பண்ணுவோம். அதை அறிந்த தேவன் தான் மறைவானவைகள் அவருக்குரியது என்று சொல்லி அந்த பகுதியை அவர் வச்சிருக்கிறாரு. ரிவீல்டு திங்ஸ், வெளிப்படுத்தப்பட்டவைகள், அது உங்களுக்குரியது. அதில் பலமாக போங்க, தைரியமாக போங்க. சீக்கிரத்தில் கர்த்தர் உங்களை காண வைப்பார். இப்போ யாக்கோபு கிட்டத்தட்ட யோசேப்புக்கு ஒரு முப்பத்தொம்போது நாற்பது வயசு இருக்கும்போது தான் அவர் பார்க்க வந்திருக்கிறாரு. அப்போ பார்த்தப்ப யோசேப்பு எப்படி தெரியுமா பார்த்தாரு? எகிப்தில் இருக்கிற ராஜ வஸ்திரம்.
ராஜ வஸ்திரம். அவர் கண்ணுக்கு அடிமையின் வஸ்திரமும் தெரியாது, சிறையிருப்பின் வஸ்திரமும் தெரியாது. கர்த்தர் மறைச்சிட்டாரு. டைரக்டாக கண்ணில் கொண்டு வந்து காமிச்சது ராஜ வஸ்திரம். உங்களையும் கர்த்தர் சீக்கிரத்திலே அந்த வஸ்திரத்தை காண வைப்பார். அதற்காக நீங்கள் ஆயத்தப்படுங்கள். ஆண்டவரிடத்தில் விசுவாசம் வையுங்கள். மறைவானவைகள் நடந்த காரியத்துக்காக நன்றி சொல்லுங்க. கர்த்தர் அதை நன்மையாய் முடிய பண்ணுவார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குற இந்த நாளிலும் யாரெல்லாம் கர்த்தர் என்ன செய்கிறாரு, மறைந்திருக்கிற இடத்துல என்ன நடக்குது, இன்னும் என் கண்ணுக்கு தெரியலையே புலம்பி தவிக்கிறவர்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற அந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, மறைவானவைகள் உம்முடையவைகள் என்று சொல்லி நம்பி நீர் மறைத்து வைத்திருக்கிற காரியங்களுக்காய் நன்றி சொல்ல உம்முடைய பிள்ளைகள் கற்றுக்கொள்ளட்டும். சீக்கிரத்திலே ராஜ வஸ்திரம் தரித்த யோசேப்பை இவர்கள் கண்கள் காண்பதாக. கர்த்தர் இதை செய்கிறபடியால் கோடி கோடி ஸ்தோத்திரங்கள். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. Amen, amen, amen. God bless you. கர்த்தர் உங்களுக்கு அந்த விசுவாசத்தை தருவாராக. ஆமென்.